வணக்கம். எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தையொட்டி தமிழகவெற்றிக் கழகம் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் பிரகாசம் என்கின்ற குட்டி அவர்களின் ஆணைக்கு இணங்க எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு திருவள்ளூர் கிழக்கு ஒன்றியம் சார்பில் வேப்பம்பட்டு பகுதியில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜி அவர்களின் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய இணை செயலாளர் நத்தம்பேடு டி நாகராஜன், துணை செயலாளர் பாக்கம் கே சசிதரன் மற்றும் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய பொருளாளர் வேப்பம்பட்டு ஆர் மணிகண்டன், திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய செயற்குழு உறுப்பினர்கள் கிளாம்பாக்கம் கார்த்தி, நத்தம்பேடு உசேன், வதட்டூர் முருகன், நத்தம்பேடு ரமேஷ், சிவன்வாயில் சேகர், திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி தலைமை விஜயகுமார் மற்றும் கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் வேப்பம்பட்டு மகளிர் அணி நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று விசில் மற்றும் விசில் ஸ்டிக்கரை பொதுமக்களிடம் வழங்கினர்.